ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெருமானுடைய பன்னிரு திருநாமங்களினுடைய பலன்கள். அவற்றை ஓத நமக்கு என்னென்ன பலன் கிட்டக்கூடும் என்கிற இந்த முயற்சி எப்படி இருக்கு? கெடும் கிடராய எல்லாம் கேசவா என்ன, கெடுமிடராயவெல்லாம் கேசவா என்ன, நலங்கள் பெருகும் நாராயணா என்ன, நலங்கள் பெருகும் நாராயணா என்ன, மகிழ்ச்சி பொங்கும் மாதவா என்ற, மகிழ்ச்சி பொங்கும் மாதவா என்ன, கோலாகலமே கோவிந்தா என்ன, கோலாகலமே கோவிந்தா என்ன, விட்டு விலகும் வினை விட்டுவே என்ன, விட்டு விலகும் வினை விஷ்ணுவே அதை விட்டுவே என்ன, மாதவத்தின் பயனே மதுசூதனா என்ன, மாதவத்தின் பெருனே பயனே மதுசூதனா என்ன, தீதெல்லாம் நீங்கும் த்ரிவிக்ரமா என்ன, தீதெல்லாம் நீங்கும் திருவிக்கிரமா என்ன, வானோங்கு புகழே வாமனா என்னும், வானோங்கு புகழே வாமனன் கூட்ட அவன் உயரத்துல கம்மி, ஆனா அவன் பேரை சொன்ன நமக்கு வானோங்கு புகழே வாமனா என்னும் என்ன, சீலமிகு செல்வம் ஸ்ரீதரா என்ன, நல்ல வழியில் வந்த செல்வம், சீலமிகு செல்வம் ஸ்ரீதரா என்ன, இருளகன்று வாழ்வு ஒளிரும் இருடி கேசா என்ன, இருளகன்று வாழ்வு ஒளிரும் இருடி கேசா என்ன, பரமபதமே திண்ணம் பத்மநாபா என்ன, பரமபதமே திண்ணம் உறுதி பத்மநாபா பத்மநாபா என்ன, தன்னொளி மிளிரும் தாமோதரா என்ன, தன்னொளி மிளிரும் நம்ம தேஜஸ் ஒளி ஒளி மிளிரும் தாமோதரா என்ன, நாமம் பன்னிரண்டும் சொல்ல, நாமம் பன்னிரண்டும் சொல்ல சேமம் பெருகுமே நம் பரந்தாமன் அருளுக்கு பாத்திரமாம் எங்கட்கு ஏதுகுறை.
நாமம் பன்னிரண்டும் சொல்ல சேமம் பெருகுமே பரந்தாமன் அருளுக்கு பாத்திரமாம் எங்கட்கு ஏது குறை. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.